Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சூப்பர் டேஸ்ட்டான மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். எங்கள் ஊர் வந்து சொந்த ஊர் வந்து தூத்துக்குடி. எங்கள் ஊரில் வந்து நாங்கள் இந்த மாதிரி தான் மீன் குழம்பு செய்வோம். எங்கள் அம்மா இப்படி செஞ்சு தான் நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி நாங்கள் வந்து கடலோரத்தில் இருக்கிறனால என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கொண்டு வர மீன் குழம்பு நான் சாப்பிட்ருக்கேன். அதுவும் ஏகதேசம் இந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். இப்போ வந்து அதே மாதிரி நம்ம செய்யலாம் மீன் குழம்பு. இந்த மீன் குழம்பு செய்கிறதுக்கு நான் வந்து நகர மீனும் குருவிழா மீன் ரெண்டு மீனோட தலையும் வாலும் மட்டும் தான் எடுத்துருக்கிறேன். நல்லா நடுவில் இருக்க பீஸ் எல்லாம் பொரிக்கிறதுக்கு எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தலையும் வாலையும் போட்டுட்டு கூட வந்து கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு 4 பல் பூண்டு, ஒரு 5 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி அதையும் நான் சேர்த்துருக்கிறேன். இது கூட வந்து 2 தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். இதை வந்து கையில் பிசைஞ்சு போடுவாங்க, அதையும் நான் பார்த்துருக்கேன். நான் வந்து இப்போ கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா குழம்புக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு 4 டீஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதிலே காரம் இருக்குது. ஆனால் மீன் குழம்பு வந்து நல்ல காரசாரமாக உப்பு உரப்புமாக இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் புளியும் தூக்கலாக இருந்தால் தான் நமக்கு சூப்பராக இருக்கும். அதனால் நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் கூடயே நான் வந்து நார்மல் சில்லி பவுடரும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி நம்ம வடிகட்டி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்தது நமக்கு உப்பு சேர்த்துட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து குழம்ப கொதிக்க விட்டுடலாம். இந்த குழம்பு செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி செய்கிறது. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இந்த மீன் குழம்பு வந்துட்டு இன்றைக்கி செஞ்சு நாளைக்கு சாப்பிட்டோம் அப்படின்னா, நாளைக்கு காலைல இட்லி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து போட்ட பொருட்களெல்லாம் போட்டு மசாலாவெல்லாம் நல்லா கிண்டி விட்டுடலாம். கை போட்டு நம்ம ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு நம்ம கொதிக்க வச்சிடலாம். இப்போது இது வரைக்கும் நான் ஸ்டவ் ஆன் பண்ணல. இப்போ மூடி போட்டு இப்போ தான் நான் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். இப்போது ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா குழம்பு கொதித்து நமக்கு வந்துட்டு பச்சை வாசமெல்லாம் போயிருக்கும். நமக்கு மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால நம்ம வந்து குழம்புல ஃபஸ்ட்டே மீனை போட்டோம். இதே பழைய மீனாக இருந்தால் நமக்கு இந்நேரம் நமக்கு குழஞ்சி ஒன்றுமில்லாமல் போயிடும் மீன். இது வந்து நமக்கு சூப்பர் மீன். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அடுத்தது வெறும் தேங்காய், இதில் எதுவுமே சேர்க்கலை. வெறும் தேங்காயை நல்லா மை போல் அரைச்சி அதையும் நம்ம கொஞ்சம் சேர்த்துருக்குறோம். அடுத்தது இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் வெந்தயம், சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை இந்த மூணையும் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு பொரியிற மாதிரி நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்துட்டு நம்ம வந்து இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீன் குழம்பு வந்து சாப்பாட்டு கூட, இட்லி கூட, தோசை கூட, களி கூட சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கோதுமை தோசை கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்துட்டு மீன் குழம்பு, மீன் வறுவல், சிவப்பு தண்டுக்கீரையோட பொரியல், இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் குழம்பு, இந்த மீன் குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் கேரண்டி.